First line நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவில் இன்றைக்கி பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம், பரபரப்பான அரசியல் என்ன அப்படின்னு, அரசியல் ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய வம்சாவளியான ஒரு இளைஞர், இந்திய வம்சாவளி இளைஞர் மம்தானி அப்படின்றவர், 90 கிட்ஸு, அவர் வந்து மேயராக ஜெயிச்சிருக்காரு நியூயார்க் நகரத்தில். இதனால் ட்ரம்ப் கொந்தளிச்சு போய் உனக்கு எந்த நிதியுமே நான் தரமாட்டேன், உன்னை ஒழிச்சு கட்டாமல் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம், இந்த நபர் யார், எதற்காக ட்ரம்ப் இவ்வளோ ஆத்திரமாகணும், இவ்வளோ கொதிக்கணும், ட்ரம்ப்புக்கு இது ஒரு பெரிய அவமானம் அப்படின்றாங்க, என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு இப்போ நம்ம முதலமைச்சர்னு சொல்கிறோம், ஒவ்வொரு மாகாணத்தில் மாநிலத்தில் சொல்லுவோம். இலங்கையில் எடுத்தோன்னா மாகாண முதலமைச்சர்னுவாங்க. நான் அமெரிக்காவில் பொறுத்தளவுக்கு மாகாணம் தான் சொல்லுவாங்க. அதில் வந்து 50 மாகாணங்கள் இருக்குது. அதில் நியூயார்க் சிட்டியை பற்றி உங்களுக்கு நான் சொல்லி தெரியவே வேண்டியதில்லை. சாதாரணமாக கிராமத்தில் இருப்பவர்கள் கூட நியூயார்க் அப்படின்னா தெரியும். ஸோ நியூயார்க் வந்து உலக புகழ்பெற்ற ஒரு சிட்டியாக கட்டமைக்கப்பட்டது, பரப்பப்பட்டது. நியூயார்க்கில் வாழ்ந்தாலே பெருமைன்ற மாதிரி கடந்த 100 ஆண்டுகளாக அது வந்து அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புக்குள்ளே வந்தோடனே எல்லாரும் நியூயார்க் பெரிய சொர்க்கலோகம் போல், இங்கே பார்த்தே ஆகணும், வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நியூயார்க் இருக்கீங்க. நம்ம ஊரில் சினிமாவில் அதில் நிறையா பேர் இருக்காங்க. ஒரு டேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ப்ரொடியூசர் காசில் நியூயார்க்கில் போய் ஒரு பாட்டு சீன் எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு ஒரு 20 நாள் அங்கே பொழுதை கழிச்சிட்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நியூயார்க் இருக்கீங்க, உலகம் பூரா நிறையா பேர் இருக்காங்க. ஒரு கிறுக்கர்களாக இந்த ஹியூமன் கேட்டல்ஸை உருவாக்குனது யாருன்னா அமெரிக்கா. நியூயார்க் நகரம் அப்படி இப்படி அந்த ஒரு சுதந்திர தேவின்னு ஒன்று இருக்கும், ஒரு கிழவி வந்து இதை தூக்கிட்டு வந்த மாதிரி, தீப்பந்தம் தூக்கிட்டு அந்த மாதிரி, அதெல்லாம் அங்கே தான் இருக்குது. அப்புறம் வந்து அந்த நியூயார்க்கில் வந்து என்ன அப்படின்னா டைம் ஸ்கொயர்னு ஒன்று இருக்குது. அதில் விளம்பரம் போட்டால் உலகத்தில் நம்பர் 1 பயங்கர பெரிய கம்பெனி அப்படின்ற மாதிரியான ஒரு இதெல்லாம் இருக்குது. நியூயார்க்கு இந்த மாதிரி பல பேர்கள் இருக்குது. உலகம் பூரா பல பேர் வந்து நியூயார்க்கை நேசிக்கக்கூடியவர்கள் அப்படிலாம் இருக்காங்க. வேர்ல்டு காஸ்ட்லியஸ்ட் சிட்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க் தான். நீங்கள் ஒரு மனிதன் வந்து நியூயார்க்கில் வாழணும்னா சாதாரணமாக ஒரு 5 லட்ச ரூபா மினிமம், அதாவது சாதாரணமாக ஒரு மேன்ஷனில் ரூமில் தங்கிக்கிட்டு கடையில் சாப்பிட்டுக்கிட்டு படிக்கணும்னா குறைந்தபட்சம் 5லேருந்து 6 லட்ச ரூபா வேணும் நியூயார்க் சிட்டி ஸ்கொயருக்குள்ளே, சென்டரில். ஏன்னா இந்த நியூயார்க்கோட பாப்புலேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் கோர் சிட்டி இருக்கு இல்லையா, இந்த கோர் சிட்டியோட பாப்புலேஷன் 88 லட்சம், 85லேருந்து 88 லட்சம்ன்றாங்க. ஒவ்வொருத்தன் ஒரு மாதிரி சர்வே பண்ணியிருக்கான். 88 லட்சம் பாப்புலேஷன். ஒட்டுமொத்த நியூயார்க் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்லுப்போம். சென்னை சிட்டி அப்படிங்கிறது வேறு. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தாம்பரம் வரைக்கும் கிட்டத்தட்ட சென்னை சிட்டின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சென்னை சிட்டின்றது சைதாப்பேட்டையை தாண்டி கொஞ்ச தூரம் வந்துட்டிங்கன்னா ஏர்போர்ட்டே வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. மாவட்டம் வேறு, சிட்டி வேறு. ஸோ அந்த மாதிரி கணக்கு வந்து கோர் சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மவுண்ட் ரோடு, அது ட்ரிப்ளிகேனு, மயிலாப்பூர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுதான் கோர் சிட்டி. அந்த கோர் சிட்டியில் 88 லட்சம் பேர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இப்போ சென்னை நம்ம தாம்பரத்துலேருந்து பாரிஸ் கார்னர் வரைக்கும் அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒட்டுமொத்த கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட 1 கோடி சில்லற பேர் இருக்காங்க அங்கே. பெரிய populated, world 11th populated city வந்து நியூயார்க். ஸோ ரைட், இதெல்லாம் வந்து ஜென்ரல் டாபிக்.
எதுக்கு ட்ரம்ப் கொந்தளிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, மம்தானின்னு ஒரு 90 கிட்ஸ். நம்ம ஊரில் 90 கிட்ஸ் பார்த்தீங்கன்னா காமெடிக்கும் ட்ரோல் பண்ணுறதுக்குமான மெட்டீரியலாக தான் 90 கிட்ஸ் இருக்காங்க. பசங்களாக இருந்தாலும் பிள்ளைங்களாக இருந்தாலும் சொதப்பல் பார்ட்டிகள் அப்படின்னா 90 கிட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்கல்ல. ஆனால் அதே 90 கிட்டு தான் உலகத்தின், அதாவது அமெரிக்காவில் இளம் மேயர். இந்த மேயர்னால் நம்ம என்ன சொல்லுவோம்னா, நம்ம முதலமைச்சர்ன்றல அதுதான் அங்கே மேயர். மேயர் கட்டுப்பாட்டில் தான் மாகாணமே இருக்கும். ஸோ முதலமைச்சராக அப்படின்னு வச்சுங்களேன் தேர்வு செய்யப்பட்டிருப்பவர் மம்தானி. இவர் ஒரு முஸ்லீம் இஸ்லாமியர் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. எப்படா இஸ்லாமியர் அங்கே போய்? இதுதான் வந்து ட்ரம்ப்பு கடுப்பு. என்னென்னா, வெளியூர்காரன், ஆப்பிரிக்காவில் பிறந்தவன், ஏன்னா பிறந்தது வந்து உகாண்டாவில் பிறந்தவன் பார்த்து இன்னொரு எரிச்சல் என்னென்னா ட்ரம்ப்புக்கு, அவன் வந்து பூர்வகுடி இந்தியன், குஜராத்தி இப்படிலாம் இருக்குது. ஆனால் அது குஜராத்தின்லாம் சொல்கிறீங்கன்னா இதுதான் கணக்கு. இந்த சுதந்திர காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அப்பாவோட அப்பா தாத்தா என்ன பண்ணுறாரு, இவங்க வந்து குஜராத் முஸ்லீம் குஜராத் வம்சாவளியை சேர்ந்த முஸ்லீம் குடும்பம். இவங்க குடிபெயர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறாங்க. அந்த காலகட்டத்திலே இவர்கள் குடும்பம் படித்த குடும்பம். அப்போ அங்கே தென்னாப்பிரிக்காவிலேருந்து ஒரு லாபி பண்ணுறாங்க. எங்கன்னா நம்ம இந்திய சுதந்திரத்துக்கு அது எல்லாருமே தெரியும். காந்தியை வண்டியிலேருந்து தள்ளி விட்டாங்க, எந்த வண்டியிலேருந்து தள்ளி விட்டாங்கன்னு எவனுக்குமே தெரியாது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ தென்னாப்பிரிக்கா போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேருந்து நேராக உகாண்டாவுக்கு போயிடுறாங்க. இந்த உகாண்டாவில் கம்போலா நகரம், இந்த கம்போலா நகரில் அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து அப்படி எங்கே போகிறாங்கன்னா யூஎஸ் போயிடுறாங்க, மைக்ரேட் ஆகி. லேட்டராக இவங்க அப்பா காலத்தில் இல்லை, இந்த மேயராக தேர்ந்தெடுக்கிற மம்தானி சின்ன பையனாக இருக்கும்போது இந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடுறாங்க. இவங்க அம்மா யாருன்னு பார்த்தா சாக்காயிருவாங்க, மீரா நாயர், மலையாளி. யார் அந்த மீரா நாயர்னு பார்த்தீங்கன்னா, காமசூத்ரான்னு ஒரு படம் பரபரப்பாக ஓடிச்சு 90களில், 96ல் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. காமசூத்ரான்னு ஒரு மன்னர் கதை. மன்னர் வந்து இளவரசி ஒருத்தி இருப்பாள், அவளை வந்து மன்னர் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பான். ஆனால் ஒரு பெரிய பல்கி உடம்புக்காரன், நல்லா ஜிம் பாடி மாதிரி. அவன் வந்து வீரன். அவனை இவ லவ் பண்ணுவாள். அப்போ ரெண்டு பேரும் சண்டை நடந்தால், பல பஞ்சாயத்து நடந்தால் அவனை கொன்றுவாங்க. அப்புறம் இவ காதல் தோல்வி அடைஞ்சுன்ற மாதிரிலாம் அந்த படம் வரும். அது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பரபரப்பாக மன்னர் கதையை எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு 97ல் வேர்ல்டு ஃபுல்லாக. ஏன்னா ஸோ அந்த அம்மையாருடைய பையன்தான் இந்த மம்தானி. சரி, இவன் எப்படா முஸ்லீம் ஆவான்னு பார்த்தா, இவங்க அப்பா முஸ்லீம், குஜராத் முஸ்லீம். சரி, அவங்க அப்பா வந்து மம்தானி. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்கார், மிகப்பெரிய ஒரு அறிவுஜீவி. சரியா? ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா மீரா நாயரை கல்யாணம் பண்ணுறாரு. மீரா நாயருக்கு இவருக்கு பிறந்த பையன் தான் இந்த பையன். இந்த பையனுக்கு இப்போ என்ன வயசாக, 91ல் பிறந்திருக்காப்புல. இப்போ 34 வயசு தான் ஆகுது. 34 வயசில் ஒரு அமெரிக்காவில் இளம் மேயராக தேர்வு செய்யப்பட்டது இவர் தான். இதில் ட்ரம்ப்புக்கு என்ன கடுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்.
ட்ரம்ப் வந்து குடியரசு கட்சி, இவர் ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர். ஸோ இப்போ ஜனநாயக கட்சியே ஒளிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை அங்கே இருக்குது. பைடன்னால் போன டைம் வந்து பைடனை மாற்றி வேறு புது கேண்டிடேட் போட்டு அவர்களால் ஒரு கேண்டிடேட்டே போட முடியாத நிலைமைக்கு மாறி போயிடுச்சு. இதிலிருந்து புதுசாக ஒருத்தன் முளைச்சி வர்றான்றது தான் வந்து ட்ரம்ப்புக்கு. ஏன்னா எங்கே போனாலும் மம்தானி மம்தானி மம்தானின்றாங்க நியூயார்க் சிட்டியில். சரி, இப்படி தான் கத்திகிட்டு இருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தன்வினை தன்னை சுடும் அப்படின்ற மாதிரி உலகத்தில் பல நாடுகளில் இந்த சோசியல் மீடியா இருக்குல்ல, சோசியல் மீடியா ஆட்சியை கவுத்தி விட்டுக்கிட்டு இருக்கு. ஆட்சியை கவுத்தி விடுது, தூண்டி விடுது, எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அமெரிக்காவுக்கே ஆப்பு வச்சிருச்சு சோசியல் மீடியா. இதில் வந்து ட்ரம்ப் ஆளுங்கட்சியாக இருந்து, ட்ரம்ப் அந்த அதிபராக இருந்து உலகத்தையே சைனா மிரட்டலாம், இந்தியாவை மிரட்டலாம், ரஷ்யாவை மிரட்டலாம், போர் வந்துரும்லாம் வெனிசுலா மிரட்டலாம். ஆனால் ட்ரம்ப்பை மிரட்டிய ஒரே ஆள் யாருன்னா மம்தானி. மம்தானி தூக்கத்தை கெடுத்துட்டாப்புல யார்? ட்ரம்ப்போட தூக்கத்தை. என்னென்னா சண்டையெல்லாம் போடுறதில்ல, அவரோட பேச்சு வந்து அப்படியே ஈர்க்கிற மாதிரி இருக்குது. 34 வயசு தான் அது. அப்படியே வந்து சோசியல் மீடியாவோட சப்போர்ட்டோட இன்றைக்கி ஆட்சிக்கு வந்துட்டாப்புல. நியூயார்க் சிட்டின்றது அதாவது தலை இல்லாத முண்டமாகிற மாதிரி. வாஷிங்டன் டிசின்றதை தாண்டி நியூயார்க் சிட்டி தான் அமெரிக்காவில் முக்கியம். எப்படி டெல்லியில் வந்து நாடு முழுவதும் மோடி 10 வருஷமாக பிரதமராக இருந்தாலும் டெல்லி மட்டும் தலை இல்லாத முண்டம் மாதிரி ஆம் ஆத்மி கையில் இருந்ததோ அதே மாதிரி இப்போ தலையை கொய்து எடுத்து விட்டாப்புல மம்தானி. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா மம்தானி ஜெயிச்சதை ட்ரம்ப்பால் ஜீரணிக்க முடியல. இந்த பிரச்சாரத்தின் போதே ட்ரம்ப்பு எவ்வளோ பாருங்கள், நம்ம ஊர் மாதிரி தான் அங்கேயும் எதிர்கட்சிக்காரன் மேயர் ஆனான்னா அங்கே ஒரு ஃபண்டிங் நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி மக்களை எச்சரித்தார் ட்ரம்ப். அவனுக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா ஃபண்டு மத்திய அரசுலேருந்து எந்த ஃபண்டுமே வராது அப்படின்னு எச்சரித்த பிறகு போயா இதெல்லாம் போய் பெரியவனை கூட்டுவாயா அப்படின்ற மாதிரி ட்ரம்ப்பை ஒழிச்சு கட்டி இந்த இது மிகப்பெரிய வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். ட்ரம்ப் பல முறை பிரச்சாரம் செய்து கூட ஒன்றத்துக்கு வேலைக்கு ஆகலை, நியூயார்க் நகரம் போயிடுச்சு, மம்தானி கையில் போயிடுச்சு. ஸோ இப்போ ட்ரம்ப்புக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒன்று வந்து முஸ்லீம், ரெண்டாவது வந்து இந்தியன், அவன் வந்து இந்திய வம்சாவளி, முஸ்லீம்னாலும் பாதி இந்து தான், அவங்க அம்மா வந்து மீரா நாயர். ஸோ இது ஒரு கடுப்பு. மூணாவதாக எதிர்கட்சி திருப்பி ஆளே இல்லாத எதிர்கட்சி துளிர் விட்டு எந்திரிச்சு அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக கூட இன்னும் 3 வருஷத்துக்கு மேலே 3.5 வருஷம் இருக்குது, மம்தானி வந்துடலான்ற பேச்சு இப்போதே அமெரிக்காவில் அடிபட துவங்கி விட்டது. நியூயார்க் மக்கள்லாம் அடுத்த ஜனாதிபதி வாழ்க அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எனவே ட்ரம்ப்புக்கு ஆத்திரம் மேலே ஆத்திரம், டென்ஷன் மேலே டென்ஷனு. ஏற்கனவே மோடினால் அவருக்கு டென்ஷனு, இப்போ இந்த ஊர்லேருந்து போன ஒருத்தனால் டென்ஷனு. ஸோ இப்படி டென்ஷன் மேலே டென்ஷனில் ரொம்ப கொதிச்சு போயிருக்காப்புல ட்ரம்ப்பு. உலகம் பூரா உற்று நோக்கி பார்த்ததில் ட்ரம்ப்புக்கு ஒரு சரியான ஆப்பை அவங்க ஊர் மக்களே வச்சுருக்காங்கன்றது தான் இப்போ இந்த மம்தானியோடைய வெற்றி சொல்ல வரக்கூடிய செய்தியாக இருக்குது. அதையும் தாண்டி மீண்டும் ஜனநாயக கட்சி மேலெழுந்து வருவது ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய குடைச்சலை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றும் இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம். இனி ட்ரம்ப் பணம் தரலைன்னா என்ன செய்வாங்க நியூயார்க் மக்கள்? டோட்டலாக ட்ரம்ப்பை கட்சியை காலி பண்ணி விட்ருவாங்க அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்குது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.